ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எங்கள் வீட்டில் இன்றைக்கி என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா சப்பாத்தி. சப்பாத்தி வந்து எங்கள் அம்மா வந்து ஒரு சாஃப்டாக செய்வாங்க. ஃபஸ்ட்டே வந்து பார்த்திங்கன்னா உப்பு வாட்டர் ஆட் பண்ணிட்டாங்க. ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கல் உப்பு தான் இப்போலாம் ஆட் பண்ணுறோம் எங்கள் வீட்டில் எல்லாத்துக்குமே. ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அதில் தான் வந்து நல்லது இருக்குது. தூள் உப்பு வந்து அந்தளவுக்கு யூஸ் பண்ணுறது கிடையாது. கல் உப்பு யூஸ் பண்ணுறதே ரொம்ப நல்லது. அதனால தான் ஃபஸ்ட்டு அந்த உப்பு கரையணுன்றதுக்காக தண்ணி ஊற்றி அப்புறம் மாவு பிசைய ஆரம்பிச்சிட்டாங்க. அவங்களுக்கு தேவையானதை மாவு வந்து பிசைய வேணுன்றப்ப தண்ணி ஆட் பண்ணி ஆட் பண்ணி பிசைஞ்சிக்கிட்டாங்க. நமக்கு சப்பாத்தி வந்து சாஃப்டாக கிடைக்கணும் அப்படின்னா அந்த பிசையிற கன்சிஸ்டன்ஸ்லேயும் வந்து இருக்குது. பிசைஞ்சிட்டு லாஸ்ட்டாக என்ன பண்ணலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கீயாவது இல்லை எண்ணெயாவது ஆட் பண்ணி இன்னும் நல்லா அதை நல்லா பிசைஞ்சி வச்சு கொஞ்சம் ஒரு ஹாஃப் அன் ஹவர் ஊற வச்சோன்னா அந்த மாவு எடுத்து சுடும்போது ரொம்ப சாஃப்டாக இருக்கும் சப்பாத்தி. நம்ம இப்போ செய்கிறோன்னா அது ஒன் டே வரைக்கும் கூட எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா நல்லா சாஃப்டாக இருக்கும். அந்த சாஃப்ட்னஸ் போகாமல் சாஃப்டாக இருக்கும். சில டைம்லாம் பார்த்தீங்கன்னா நம்ம சப்பாத்தி செய்யும் போது ரொம்ப ஒரு கொஞ்ச நேரம் சாஃப்டாக இருந்துட்டு அப்புறமா பார்த்திங்கன்னா கொஞ்சம் ஹார்டாக இருக்க மாதிரி ஆகிடும். சாப்பிட முடியாது. சூடாக இருக்கும் போதே சாப்பிட்டா தான் அப்படின்ற மாதிரி இருக்கும். பட் இந்த மாதிரி நம்ம செய்யும் போது அந்த சப்பாத்தி வந்து எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா நல்லா சாஃப்டாக இருக்கும். எவ்வளோ நேரம் கழித்து வந்து சாப்பிட்டாலுமே வந்து அந்த சாஃப்ட்னஸ் வந்து போகாது. எங்கள் அம்மா அப்படி தான் செய்வாங்க எங்கள் வீட்டில். எங்களுக்கு அது ரொம்ப பிடிக்கும் எங்கள் வீட்டில் செய்கிற சப்பாத்தி. இது எப்படி செய்கிறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா மாவு எண்ணெய் போட்டு பிசைஞ்சாங்க இல்லையா, அது நெக்ஸ்ட்டு உருட்டும் போதுமே என்ன பண்ணுவாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா நடுவில் எண்ணெய் ஸ்டப் பண்ணி அதுக்கப்புறம் அதை திரட்டி போடுவாங்க. அது ஏன்னா நடுவுலையும் வந்து அந்த லேயர் ஒரு 3 லேயராக ஃபார்ம் ஆகும். அந்த மாதிரி இருக்கும்போது நடுவில் ஆயில் இருக்கிறதால கொஞ்சம் அந்த சாஃப்ட்னஸ் வந்து எப்பவுமே இருக்கும். அதனால் வந்து அவங்க அந்த மாதிரி செய்வாங்க. அதுக்கப்புறமா வந்து சப்பாத்தியை வந்து நம்ம அடிக்கடி வந்து நம்மளோட ஃபுட்டில் எடுத்துக்கிறதால என்ன ஆகும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம உடம்புல இருக்க தேவையற்ற ஃபேட்ஸ்லாம் வந்து என்ன ஆகும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரெடியூஸ் ஆகும். ஏன்னா இதில் வந்து நார்ச்சத்து வந்து அதிகமாக வந்து ப்ரெசென்ட் ஆகிருக்கிறதால நம்ம உடம்புல உள்ள ஃபேட்ஸ் வந்து தங்காமல் நம்மளோட உடம்பு வெயிட்டை வந்து பேலன்ஸாக வச்சுக்கும். அதனால தான் டயட்டில் இருக்கவங்களாம் பார்த்திங்கன்னா சப்பாத்தியை வந்து அவங்களோட டயட் லிஸ்ட்டில் வந்து வச்சுக்குவாங்க. ஏன்னா அது வந்து ஃபேட்டை வந்து இது பண்ணாது. ஃபேட் இருக்கிறதால தானே உடம்பு ஏறும். ஸோ இது வந்து ஃபேட்டை கண்ட்ரோல் பண்ணும். அதனால் அவங்களோட டயட் லிஸ்ட்டில் இது இருக்கும். நெக்ஸ்ட் ஒன் பார்த்திங்கன்னா சுகர் பேஷண்ட்டுமே வந்து இந்த சப்பாத்தி, கோதுமையில் சப்பாத்தி இல்லைன்னா தோசை இல்லைன்னா கோதுமை ராகி இந்த மாதிரிலாம் அதை கஞ்சி வச்சு குடிக்கிறது. ஸோ இந்த மாதிரிலாம் வந்து இருக்கும். ஏன் அப்படின்னா டாக்டருமே சஜஸ்ட் பண்ணுவாங்க கோதுமையை சாப்பிடுங்க அப்படின்னு. ஏன்னா வந்து இது வந்து நம்ம பாடியில் இருக்க சுகரையும் வந்து என்ன பண்ணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கண்ட்ரோல் பண்ணும். ஸோ அதனால் வந்து இது வந்து ரொம்ப உடம்புக்கு வந்து ரொம்ப நல்லது தான் சப்பாத்தி எடுத்துக்கிறது. அது வந்து எந்த ஒரு எந்த ஒரு கெட்டதுமே கிடையாது சப்பாத்தி சாப்பிட்றதுல. இதில் வந்து பார்த்திங்கன்னா எல்லாத்தையும் வந்து ஃபஸ்ட்டு எடுத்து வச்சுக்கிட்டு அதுக்கப்புறமா போய் செய்வாங்க. செய்யும்போது நீங்களே பார்த்தீங்கன்னா அந்த சப்பாத்தி நல்லா அழகாக பூரி மாதிரியே உப்பும். ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நடுவில் எண்ணெய் வச்சு தடவிருக்காங்க இல்லையா? ஸோ அதனால் வந்து என்ன ஆகும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சப்பாத்தி நல்லா பூரி மாதிரியே உப்புன்னு வரும். நல்லா ஒரு சாஃப்டாகவும் இருக்கும் எல்லா சைடும். நம்ம சுடும் போதுமே வந்து கொஞ்சம் ஆயில் ரெண்டு பக்கமும் வந்து ஆட் பண்ணி சுடணும். நல்லா வந்து அந்த சாஃப்ட்னஸ் வந்து அப்படியே இருக்கும். சாஃப்ட்னஸ் போகாமல் நல்லா அப்படியே இருக்கும். ஃபுல்லாக வந்து நல்லா ப்ளஃபியாக வந்து என்ன ஆகும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நல்லா உப்பி வரும். உப்பி வரும்போது நல்லா அந்த சாஃப்ட்னஸ் வந்து கிடைக்கும். நீங்களே பார்த்தீங்கன்னா அது எப்படி உப்புதுன்னு தெரியுது இல்லையா? பார்க்கும்போதே நமக்கே தெரியுது அது கண்டிப்பாக வந்து நல்லா சாஃப்டாக இருக்குது அப்படின்றது. ஸோ எங்கள் வீட்டில் இன்றைக்கி என்ன நைட் டின்னர் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சப்பாத்தி வித் எக் கிரேவி. இந்த சப்பாத்தி இதுக்கெலாம் வந்து நான்வெஜ் வச்சு சாப்பிட்டா நல்லாயிருக்கும் இல்லையா? ஸோ அதனால் எங்கள் வீட்டில் எக் கிரேவி செஞ்சிட்டோம். ரெண்டுத்துக்குமே காம்பினேஷன் வந்து ரொம்ப அல்டிமேட்டாக இருந்துச்சு, சூப்பராக இருந்துச்சு. நீங்களும் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். உங்கள் வீட்டில் எந்த மாதிரி சப்பாத்தி செய்வீங்க, எப்படி செய்வீங்கன்னு சொல்லுங்கள். எங்கள் சேனலை வந்து லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ண எல்லாருக்குமே ரொம்ப thanks. இன்னும் பண்ணாதவங்க சப்போர்ட் பண்ணுங்கள், எங்களுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், வீடியோ பார்த்து என்ஜாய் பண்ணுங்கள். Thank you so much. எப்போவுமே தொடர்ந்து உங்கள் சப்போர்ட்டை கொடுத்துட்ருங்க. எங்கள் அம்மா டேஸ்ட் பண்ணுறாங்க, அவங்க செஞ்ச சப்பாத்தியை அவங்களே டேஸ்ட் பண்ணி சொல்கிறாங்க. நெக்ஸ்ட்டு பாருங்கள், அதோட நான் சொன்னேன் இல்லையா அந்த 3 லேயராக வரும்னு சொல்லிட்டு, பாருங்கள் நீங்களே எப்படி அந்த சப்பாத்தி 3 லேயராக இருக்குது பாருங்கள். ஸோ அந்த சாஃப்ட்னஸ் எப்போவுமே இருக்கும். Okay friends, bye.